ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெல்லி அணியால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து லக்னோ, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், சிஎஸ்கே இந்த மூணு அணிகளுக்கும் வந்து பெரிய ஒரு சிக்கல் ஒன்று வந்து உண்டாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆரம்பத்தில் தொடர்ந்து ஒரு போட்டியில் மட்டும்தான் தோற்று மற்ற எல்லா கேம்லேயும் வந்து ஜெயிச்சுட்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களும் கேகேஆரும் வந்து கிட்டத்தட்ட சமநிலைக்கு வந்திருக்காங்க. ரெண்டு அணிகளுமே வந்து பதினோரு போட்டியில் ஆடி பதினாறு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. செம்மையான ஒரு மேட்ச்சு. டெல்லி வந்து செம்மையாக கம்பேக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இரநூத்தி இருபத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிட்டாங்க. இரநூறுக்கு மேலே போனாலே டார்கெட்டு வந்து கஷ்டம்தான். அப்படி இருக்கிறப்ப ராஜஸ்தானே நம்ம வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்லாவே சேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சீசன் முழுக்கவே நல்லாவே வந்து ஆடி இருந்தாங்க. பட் இருந்த போதிலுமே பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து கிட்ட நெருங்கிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து அவங்களால வந்து ஜெயிக்க முடியலை. ஸோ இந்த ஒரு ராஜஸ்தான் தொடர்ந்து ஜெயிச்சதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ஆயாச்சு. இன்னொரு புறம் வந்து டெல்லி அணி வந்து நாங்களும் வந்து பிளே ஆஃப் ரேஸில் வந்து இருக்கோம், ஸோ எங்களுக்கும் வந்து ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து டெல்லி வந்து மேலே வந்திருக்காங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் வந்து பன்னெண்டு கேமில் ஆடி அவங்க வந்து பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. மற்ற மூணு அணிகள் சிஎஸ்கேவாக இருக்கட்டும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தாக இருக்கட்டும், லக்னோ சூப்பர் ஜெயின்ஸாக இருக்கட்டும், இந்த மூணு அணியும் பார்த்தீங்கன்னா பதினோரு கேமில் ஆடி பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து ஒரே ஒரு போட்டி மட்டும்தான் டெல்லி வந்து கூடுதலாக வந்து ஆடிருக்காங்க. மற்ற மூணு அணிகளும் வந்து ஒரு போட்டி கம்மியாக வந்து ஆடிருக்காங்க. அப்போ அந்த பிளே ஆஃபுக்கு இந்த நாலு அணிகளுமே வந்து செமையாக வந்து இப்போ வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த கேமில் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி அணியில் வந்து ஓப்பனிங் வந்து செமையாக வந்து ஆடிருப்பாங்க. ஜாக் ஃப்ரேசர் மெக்கருக்கு பார்த்தீங்கன்னா இருபது பந்துலேயே வந்து ஐம்பது அடிச்சிருப்பாரு. அடுத்து அபிஷேக் போரல் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. கடைசியில் வந்து ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் வந்து நாற்பத்தோரு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து மேலே வரமாட்டாங்க அப்படின்னு இருந்த நிலைமையை மாற்றி இப்போ டெல்லி பார்த்தீங்க அப்படின்னா செமையான ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. டெல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த கேமில் வந்து இருபது ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஒரு வெற்றியின் மூலமாக டெல்லி கேபிட்டல்ஸ் இப்போதைக்கு வந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. அப்போ அந்த டாப் ஃபோர் அப்படின்னு பார்க்குறப்ப கேகேஆர், ராஜஸ்தான், சிஎஸ்கே, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி வந்து இருந்தாங்க. அவங்கள வந்து பின்னுக்கு தள்ளி பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து அஞ்சாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. டெல்லிக்கு இன்னும் ரெண்டு கேம் வந்திருக்கு. ஒருவேளை அந்த ரெண்டு கேம்லேயும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பதினாறு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிடுவாங்க. அப்போ வந்து சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் இந்த மூணு அணிகளில் மூணு அணிகளுமே ரெண்டு கேமில் வந்து ஜெயிச்சு மூணுக்கு ரெண்டில் ஜெயிச்சு ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் டெல்லி வெளில போவாங்க. ஒருவேளை அந்த மூணு அணிகள் ஏதோ ஒரு ஒரு டீமோ ரெண்டு டீமோ ரெண்டு கேமில் வந்து தோத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் டெல்லிக்கு ஒரு வாய்ப்பு வந்து உண்டாயிருக்கு. அந்த வகையில் சிஎஸ்கே வந்து ரன் ரேட்டை ப்ளஸில் வந்து வச்சிருக்காங்க. பட் வந்து ஒரே போட்டியில் பயங்கரமாக அடி வாங்குது இப்போலாம் வந்து ரன் ரேட். அதனால வந்து சிஎஸ்கேவும் ஓரளவுக்கு வந்து டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு இடத்த மூணாவது மற்றும் நாலாவது இடத்த பிடிக்கிறதுக்காக இந்த நாலு அணிகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செமையான டஃப் வந்து போயிட்டுருக்கு. நன்றி.